உங்களுடைய பிள்ளை பாடசாலையிலிருந்து அனுமதியின்றி வெளியேறி சென்றால் நீங்கள் என்ன செய்வீர்கள்? உண்மையில் இன்றைய காலத்தில் பிள்ளைகளை, குறிப்பாக இந்த டீனேஜ் பருவ பிள்ளைகளை வளர்ப்பது என்பது மிகவும் சவால் மிக்க ஒன்றாக மாறியிருக்கின்றது. இதற்கு உண்மையிலே பலருடைய அனுபவங்கள், அதாவது எப்படி அவர்கள் பிள்ளைகளை பயிற்றுவிக்கின்றார்கள், பிள்ளைகளோடு எப்படி நடந்து கொள்கின்றார்கள் என்ற விடயம் மிக முக்கியமானது. ஒருவர் தன்னுடைய வாழ்க்கையிலே பாடசாலை பருவத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை சொல்கின்றார். அவர் சொல்கின்றார், நான் ஒரு நாள் பாடசாலையிலிருந்து அனுமதியின்றி செல்வதற்கு நாங்கள் முயற்சித்தோம். அதற்காக என்னுடைய நண்பர்கள் எங்களுக்கு ஒத்துழைத்தார்கள். நாங்கள் எல்லோரும் அனுமதியின்றி சென்று விட்டோம். சென்று ஒரு தூர இடத்திலே விளையாடி கொண்டிருக்கிறோம். சற்று நேரத்தில் ஒருவர் என்னுடைய தோற்புயத்திலே வந்து கை வைக்கின்றார். திரும்பி பார்க்கின்றேன், அது ஒரு என்னுடைய தந்தை. என்னை பார்த்து சிரித்தார். நான் நினைத்தேன், இப்போது என்னை வீட்டுக்கு அழைத்து சென்று என்னை தண்டிக்கப் போகிறார் என்று. அவர் சொன்னார், வாங்கள் செல்வோம் என்று என்னை அழைத்து சென்றார். இடையிலே வீட்டுக்கு செல்கின்ற பாதை தவிர்த்து வேறொரு வழியாக சென்றார். அங்கே அவர் உணவகத்துக்கு அழைத்து சென்றார். உணவகத்தில் என்னை கொண்டு போய் உட்கார வைத்து என்ன சாப்பிட விரும்புகிறாய் என்று கேட்டார். நான் நினைத்தேன், இந்த மரண தண்டனை கொடுக்கின்றவருக்கு கடைசி ஆசையை நிறைவேற்றுவது போல எனக்கு என்னுடைய தந்தை சாப்பாடு கொடுத்து விட்டு அடிக்கப் போகிறார் என்று. பிறகு சாப்பிட்டவன் முடிந்தவன் பிறகு என்ன குடிக்கிறாய் என்று கேட்டார். நானும் விரும்பிய குளிர்பானத்தை வேண்டி குடித்தேன். பிறகு எனக்கு ஒரு தொகை பணத்தை கொடுத்தார். கொடுத்து என்னை வீட்டுக்கு அழைத்து சென்றார். அழைத்து செல்கின்ற வழியிலே ஒரு வார்த்தை சொன்னார். மகனே, இதற்கு பிறகு நீ பாடசாலையிலிருந்து அனுமதியின்றி வெளியேறி செல்லக்கூடாது என்று சொன்னார். அந்த வார்த்தை என்னுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியது. என்னுடைய தந்தையுடைய அந்த அணுகுமுறை மிகப்பெரிய மாற்றத்துக்கு காரணமாக அமைந்தது. அதுக்கு பிறகு நான் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் பாடசாலையிலிருந்து அனுமதியின்றி சென்றது கிடையாது. அது மட்டுமல்ல, என்னுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஆரம்பித்தன. நான் முறையாக படிக்க ஆரம்பித்தேன். என்னுடைய பண்பாடு வளர்ச்சி அடைய ஆரம்பித்தது. நான் நல்ல பெறுபேறுகளை பெற ஆரம்பித்தேன். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த அனுபவம் என்பது மிக முக்கியமானது. நம்முடைய இந்த டீனேஜ் பருவ மாணவர்களை எப்படி நாங்கள் வழிநடத்துகிறோம் என்பது நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு விடயமாக இருக்கின்றது. நம்முடைய பிள்ளைகள் தவறு செய்கின்ற போது, குற்றங்கள் செய்கின்ற போது அவர்களோடு எப்படி நாங்கள் நடந்து கொள்கிறோம் என்பது மிக முக்கியமானது. எனவே பிறருடைய அனுபவங்களை நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். இத்தகைய விடயங்களை நாங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்துவதற்கு முயற்சிக்க வேண்டும். இந்த காலம் என்பது ஒரு சவால் மிக்க ஒரு காலமாக இருக்கிறது. நம்முடைய பிள்ளைகளை மிக கவனமாக வழிநடத்துகின்ற பொறுப்பு நமக்கு இருக்கின்றது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.